Jananayagan விவகாரம் இன்னும் முடிவுக்கு வராமல் நீண்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவே கிடையாதா என்று ரசிகர்கள் வேதனை தெரிவிக்கும் வகையில் அடுத்தடுத்து இந்த திரைப்படத்துக்கு அடி விழுந்து கொண்டே இருக்கிறது. vijay நடிப்பில் உருவான திரைப்படம்தான் Jananayagan. விஜயின் அறுபத்தொன்பதாவது படமாக உருவாகியுள்ள Jananayagan படம்தான் அவரது இறுதி படமும் கூட. இதை விஜயே அதிகாரப்பூர்வமாக அறிவித்து உள்ளார். அதன் பிறகு முழு நேரமும் அரசியலில் கவனம் செலுத்த உள்ளார். அவர் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் வரும் சட்டமன்ற தேர்தலில் களம் காண இருக்கிறது. அதற்கான தேர்தல் பிரச்சாரங்களும் சுற்றுப்பயண திட்டங்களும் போடப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் ஒரு புறம் இருக்க, விஜயின் Jananayagan திரைப்படம் ரிலீஸில் கிடுக்குப்பிடி காட்டி வருகிறது தணிக்கை வாரியம். அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் வெளியாகாமல் நீடிக்கும் சிக்கல். தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஏற்றபடி நீதிமன்ற உத்தரவு அமையவில்லை. இங்கு உயர்நீதிமன்ற விசாரணையின் போது மீண்டும் தனிநீதிபதி விசாரணைக்கு வழக்கை மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் படம் வெளியாவதில் சிக்கல் நீடித்து வருகிறது. படத்தை பிப்ரவரி முதல் வாரத்திலாவது வெளியிடலாம் என தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டதாக தெரிகிறது. ஆனால் அதற்கும் செக் வைக்கும் வகையில் தற்போது தணிக்கை வாரியம் கேவியட் மனு தாக்கல் கையில் எடுத்து உள்ளது. அதாவது இந்த பட விவகாரத்தில் தணிக்கை வாரியம் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்து இருக்கிறது. அதாவது கேவியட் மனு எதற்கென்றால், Jananayagan பட தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு ஏதாவது செய்தால் தணிக்கை வாரியத்தின் கருத்தை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்கக் கூடாது என்பதே அதன் பொருள். இதிலிருந்து மீண்டு Jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா என்பது தொடர் கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.